ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மை அடைந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வோம். ஸோ இந்த வீடியோவில் நாம் ரிஷப ராசிக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நெக்ஸ்ட் என்னவா இருக்க போகுது அண்ட் உங்களுக்கான special messages from your person அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு ஜென்ரலான ரீடிங். உங்களுக்கு பர்சனலான ரீடிங் கைடன்ஸ் வேணும்னா டிஸ்பிளே தர WhatsApp நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கான கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த ரீடிங் பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I love my partner அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக், விஷஸ் எதாக இருந்தாலும் டைப் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்க, நிறையா ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, அண்ட் நாம இப்போ உங்களுடைய ரீடிங்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத ஜஸ்ட் செக் பண்ணிக்கலாம். ம் Four of Pentacles. Okay, ரிஷப ராசி, what's your current status in your relationship? Three of Cups. Okay. Mm. Sure, sure, sure. Third party interference இருக்கு, பட் ஸ்டில் இந்த ரிலேஷன்ஷிப்பை, இந்த பர்சனை லாங்கிங் பண்ணிட்டு இருக்கீங்க, ரைட்? ம் சி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆக்சுவலி ஒரு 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 கோல்டு வார் மாதிரி போயிட்டு இருக்கு உங்களோட ரிலேஷன்ஷிப்ல. இது என்னன்னா, சில பேருக்கு உங்களுக்கும் உங்க பர்சனுக்கும் இடையிலே அந்த கோல்டு வார் போயிட்டு இருக்கும். ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஈகோ வார், ஈகோ கிளாஷஸ், நீயா நானா, யார் ஜெயிக்கிறா பார்க்கலாம், யார் வந்து பர்ஃபெக்ட்ன்றதை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும். யார் ரைட் ஆர் ராங் அப்படின்ற போயிட்டு இருக்கும். சில பேருக்கு வந்து நீங்களும் உங்களுக்கும் அந்த தேர்ட் பார்ட்டிக்கும் இடையில பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும், ஒரு கோல்டு வார் மாதிரி, ரைட்? யார் வந்து இதை சக்ஸஸ் பண்றா பார்க்கலாம், என் பர்சனை யார் சக்ஸஸ் பண்றா பார்க்கலாம், லைக் இந்த ரிலேஷன்ஷிப்பை யார் சக்ஸஸ் பண்றா பார்க்கலாம், இந்த மாதிரியான ஒரு கைண்ட் ஆஃப் கோல்டு வார் அது வந்து போயிட்டு இருக்கு. ஸோ சில பேருக்கு உங்க பார்ட்னரோட, சில பேருக்கு தேர்ட் பார்ட்டியோட சி கண்டிப்பா இருக்கு. Third party interference, extra marital affair or கைண்ட் ஆஃப் ஒரு ரிலேஷன்ஷிப். நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலுமே கூட அனதர் பர்சனோட இன்வால்மெண்ட் இருக்குது. ஸோ அது ஒரு பிரச்சனைக்குரிய ஒன்றா இப்போ போயிட்டுருக்கு கரண்ட் சுச்சுவேஷனில். பட் நீங்கள் அதை விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. ஓகே, ஸோ நிறைய இதில் கண்டிப்பாக உங்கள் பார்ட்னருக்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு துரோகங்கள், ஏமாற்றங்கள், இது வந்து இப்போ உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் வந்து ஒரு ஈகோவார் போனாலுமே அதுவே உங்களுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். நம்ம பார்ட்னர் இப்படி இருப்பான் நம்ம நினைச்சே கூட பார்க்கலையே, நம்ம கிட்ட இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு என்ன இவ்வளோ, ஸோ இந்த அளவுக்கு அவங்க மனசுல ஒரு இவ்வளோ தூரம் இருந்திருக்காங்களா, நம்ம அவங்களுடைய ஒரு சைடு தான் பார்த்துருக்கோமா, அவங்களோட டார்க் சைடு நம்ம பார்க்கலையா? ஸோ அது உங்களுக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். அண்ட் மற்றவங்களுக்கு தேர்ட் பார்ட்டி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் பார்ட்னரோடைய அந்த பிட்ரயல், துரோகம், ஏமாற்றங்கள் அது உங்களால் தாங்கிக்க முடியதா இருக்கும். ஆனால் ஸ்டில் இதை யாருக்கிட்டையும் நீங்கள் வெளியே சொல்லவும் மாட்டீங்க. எதாக இருந்தாலும் உங்கள் மனசோட போட்டு பூட்டி வைக்க பார்க்குறீங்க. Because அது சீக்ரெட்டாக இருக்கணும், வேண்டாம் வெளியே வந்து அது தெரியப்படுத்த வேண்டாம். ஈவன் தோ என்னதான் என்ன வந்து அந்த அளவுக்கு கொண்டு போய் நிறுத்தினாலும் நம்ம வெளியே தெரியப்படுத்த வேண்டாம் அப்படின்னு இருப்பீங்க. இதில் வந்து சில பேர் மட்டும் என்னன்னா நீங்கள் தான் அந்த தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட்டில் இருப்பீங்க, ரைட்? உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி, உங்களுக்குன்னு ஒரு விஷயங்கள் இருந்தாலுமே, but sorry to say this, நிறைய பேர் அதை பார்க்குறதுனால சொல்கிறேன், தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட்டில் இருக்கிறீங்க. அது உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாகவும் இருக்கும். இந்த சைடு வந்து எதை விடுறது, என்ன பண்ணுறது, அது அது இருக்குது. ஓகே, ஸோ லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கும் கூட சரி, ரெண்டு ஆப்ஷனில் நீங்கள் இப்போ சிக்கிக்கிட்டு இருப்பீங்க. இதுவா அதுவா, எந்த எது யாரை பிக் பண்ணலாம், ஒன்றும் புரியலையே, என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இதெல்லாம் இல்லைங்க, நான் வந்து ட்ரூ லவ், பர்ஃபெக்டான ஒரு லவ்வாக இருக்கிற லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற அப்படின்ற போது கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இடையில ஒரு ஈகோ கிளாஷஸ் போயிட்டு இருக்கும். ஓகே, ஸோ யார் இதை வந்து சக்ஸஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ரிலேஷன்ஷிப்பை சக்ஸஸ் பண்ணுறது கைண்ட் ஆஃப் அது ஒரு லவ் தான். ஆனால் அது வந்து ஓவர் டோஸாக போகிற போது ஸோ அது ஈவன் தோ உங்களோட ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் உங்களுக்குள்ளே இருக்கும், அது குடும்பத்தை பாதிக்கும். அது ஓவர் டோஸாக போகும்போது நீயா நானா அப்படின்ற ஒரு போட்டி. பட் எதாக இருந்தாலும் கொஞ்சம் சீக்ரெட்ஸை மெயின்டைன் பண்ணுறீங்க, மனசில் வச்சுக்கிறீங்க எதாக இருந்தாலும். ஓகே, ஸோ வெளிப்படுத்த மாட்டீங்க. ஸோ அதுவே சம்டைம்ஸ் வந்து பிரச்சனைக்குரியதாக மாறிடுது. மனசுலேயே வச்சுக்கோ, ஓ நீ இப்படியா, நீ இந்த மாதிரி சரியா, ஓகே ஃபைன், நான் பார்த்துக்கிறேன், எனக்கு ஒரு டைம் வரும், லைக் இப்படியான ஒரு டாம் அண்ட் ஜெரி ஆக்ட் போயிட்டுருக்கு. ஸோ இது உங்களோட கரண்ட் ஸ்டேட்டஸில் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு மூவ், உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் அடுத்த மூவ் என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். Next, what's next in your relationship? Taurus.
We have the Emperor, we have the Page of Wands, we have the Sun. Mm-hmm. Okay. So இப்போ என்னதான் நீங்கள் இப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் பட் there is a hope சொல்ல முடியாது. There is a big big hope. பெரிய விதமான ஹோப் இருக்கு, பெரிய விதமான ஃப்யூச்சர் இருக்கு, பெரிய விதமான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. உங்கள் ரிலேஷன்ஷிப்பை பர்ஃபெக்ட் அண்ட் கமிட்டட் ஒரு மெச்சூர் ரிலேஷன்ஷிப்பாக கொண்டு போகிறதுக்கு, ஓகே, ஒரு லீகல் ரிலேஷன்ஷிப்பாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஹோப் இருக்கு. நீங்கள் இப்போ அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்கனாலும் அதுக்கான ஒரு பெரிய நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. உங்கள் பார்ட்னருக்கும் உங்களுக்குமான அந்த பெரிய ஃப்யூச்சர் எனக்கு இங்கே பார்க்க முடியுது. சி, ஸோ நெக்ஸ்ட்டில் நெக்ஸ்ட் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் லைஃப்பில் நெக்ஸ்ட் என்ன நடக்கும்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்யூச்சருக்கான விஷயத்த மெச்சூரிட்டியாக ஹேண்டில் பண்ணுவீங்க. நீங்களும் உங்கள் பார்ட்னரும் உட்காந்து பேசுவீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹீல் பண்ண பார்ப்பீங்க. ஒருத்தர் மேலே இருக்கிற என்னதான் ஈகோ கிளாஷஸ், என்னதான் தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இன்டர்ஃபியரன்ஸ் பிரச்சனைகள் இருந்தாலுமே பட் உண்மையாக அந்த டீப்பர் லெவலில் உங்கள் பார்ட்னர் மேலே நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு அன்போடு இருக்கிறீங்க, லவ்வோடு இருக்கிறீங்க, அவங்க உங்கள் மேலே எவ்வளோ லவ் இருக்காங்க, அந்த ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அந்த லவ், ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய லவ் கண்டிப்பாக வெளிப்படும். அதை வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுவீங்க, ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் எக்ஸ்போஸ் பண்ணுவீங்க. ஸோ ஃப்யூச்சர் அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சான்ஸ் உருவாக்கி கொடுக்கும், ஒரு வழிவகை செய்யும். யூனிவர்ஸ் உங்களுக்கு அந்த சான்ஸ் உருவாக்கி கொடுக்கும். பேசி முடிவு பண்ணுவீங்க கண்டிப்பாக. இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்கிறவங்களாம் நிச்சயமாக பேசி முடிவு பண்ணுவீங்க. என்ன உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் உங்கள் பார்ட்னர் கிட்ட சொல்லுவீங்க. அப்படி தெரியாமல் இருந்தாலும் அதையும் உங்கள் பார்ட்னர் கிட்ட நீங்கள் பேசி ஒரு அடல்ட்ரியா, ஒரு மெச்சூரிட்டியான பர்சன்ஸாக பேசி முடிவெடுக்க போகிறீங்க. ஸோ இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்குள்ள நடக்கும். ஓகே, ஈவன் தோ வந்து நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் டிவோர்ஸ் அளவுக்கு போயிருந்தாலும் but there is a hope, there is a chance, one more chance இருக்குது. ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பேசி உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த லவ் வெளியே கொண்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் ரெண்டு ஆப்ஷனில் எது பெஸ்ட்டான ஆப்ஷன்றதை நீங்களே பேசி முடிவெடுக்கக்கூடிய சான்சஸ் கண்டிப்பாக இருக்குது. ஓகே, சி ஸ்டார் கார்டு கண்டிப்பாக அந்த சான்சஸ் இருக்குது, கண்டிப்பாக அந்த ஹோப் இருக்குது. உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகாது. உங்கள் மேனிஃபெஸ்டேஷனுக்கு ஒரு பவர் இருக்குது, அது நிச்சயமாக நடத்தி கொடுக்கும், யூனிவர்ஸ் நடத்தி கொடுக்கும். உங்களுக்கான ஜஸ்டிஸ் இந்த லவ்ல உங்களுக்கு கிடைச்சே தீரும். ரைட்?
உங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் இருக்கா உணர்வுகள்? உங்கள் பார்ட்னர் சைடு அந்த சைடு இல்லையா? ஏன் இப்படி காயப்படுத்துகிறாங்க? கண்டிப்பாக அவங்களுக்கும் இருக்குன்றதை புரிஞ்சுப்பீங்க. அண்ட் அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கேள்வி இருக்குன்னா உங்களுக்கும் இருக்கு அப்படின்றத அந்த ஒரு உண்மையான அந்த ஹோப், லவ் ஃபீல் இருக்குன்றத அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. ஸோ இதுதான் நெக்ஸ்ட் லெவலில் நடக்க போகிறது. ஸோ அண்ட் ஃப்யூச்சருக்கான பெரிய பெரிய பிளானிங்ஸ், பெரிய பெரிய விஷயங்களை கண்டிப்பாக டிசைட் பண்ணுவீங்க. ஃப்யூச்சர் பற்றி முடிவுகள் எடுப்பீங்க. ஓகே, ஸோ ரிஷபம், இப்போ உங்கள் பர்சன் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம சேனல் பண்ணலாம். What's your person messages? Taurus. Taurus. Mm-hmm. What's your person messages? Okay. ஆக்சுவலாக ஒளிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு சீக்ரெட்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா, அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு விதமான சீக்ரெட்ஸ் இருக்கு. ஓகே, வெளியே சொல்லிக்க மாட்டீங்க. நிறைய பேருக்கு வந்து உங்கள் பர்சன் மேலே ஒரு டவுட் இருந்தாலும் அதை காம் காட்டிக்க மாட்டீங்க. உங்கள் மேலே அவங்களுக்கு டவுட் இருந்தாலும் காட்டிக்க மாட்டாங்க. அதாவது எக்ஸ்போஸ் பண்ண மாட்டீங்க ரெண்டு பேரும். எதா இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கணும் இல்லையா? அவங்கள பற்றின விஷயங்கள் எதா இருந்தாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்கணும் இல்லையா? அதை வந்து கேட்க மாட்டீங்க, அவங்களும் உங்ககிட்ட கேட்க மாட்றாங்க. ஸோ இது இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு பேருக்குள்ளேயும் சீக்ரெட்ஸ் மட்டும் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் உட்காந்து பேசக்கூடிய விஷயத்துல கூட சீக்ரெட்ஸ் மெயின்டைன் பண்ணுறீங்க. அப்படியான ஒரு விஷயம் இங்கே எனக்கு வந்து தெரியுது. Okay, I long for your kiss. See, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. மனசால தான் வந்து நீங்கள், அதாவது மென்டலி கைண்ட் ஆஃப் ஒரு ஈகோ, ஏதோ ஒரு டிசப்பாயின்மெண்ட், ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இதனால தான் வந்து உங்களுக்குள்ள கிளாஷஸ் இருக்கே தவிர, ஆனால் உண்மையாக ஆழ் மனசுல உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே மிகப்பெரிய லவ் இருக்கு. அது வெளியே கொண்டு வர மாட்டீங்க. Why can't I tell you the truth? See, இதுதான் விஷயம். அந்த உண்மையை பேசிக்க மாட்டீங்க ரெண்டு பேரும். பட் பார்க்கும்போது அந்த கிளாஷஸ் மட்டும் பயங்கரமாக இருக்கு. அடிச்சுப்பீங்க, பேச்சிலே அடிச்சுப்பீங்க. ஆனால் உள்ளுக்குள்ள நிறைய லவ் இருக்கு, அதை வந்து வெளியே சொல்ல மாட்டீங்க. Okay, life without you is hopeless, dark and depressing. I miss your light. என்னதான் தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸில் இருந்தாலும், இன்வால்வ்மெண்ட்ல இருந்தாலும் உங்கள் பர்சன், பட் நீங்கள் இல்லாமல் அவங்களுக்கு லைஃப் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதனால தான் அந்த ஆப்ஷன்ஸ் இன்னும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓகே, ஸோ உங்களுக்குமே அந்த மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். This feelings are eating me alive. தினம் தினம் இந்த ஃபீல் உங்களோட இருக்கணும்னு அவங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அட் the same time இருக்க முடியாத சூழலும் உருவாகும். ஏன்னா அந்த ego clashes, third party interference, kind of ஏதோ ஒன்று. பட் இப்படியான ஒரு நிலை, இப்படியான ஒரு ஃபீல் அவங்கள வந்து தினம் தினம் அவங்கள நோகடிக்குது. அது வந்து அவங்கள சாப்பிட்ற மாதிரியான ஒரு விஷயம், அப்படியான ஒரு ஃபீல் இருக்கு. ஓகே, சரி, last. So this is want with you. இது உங்களோட அவங்களுக்கு தேவை, இதுதான் விஷயம். சரிங்களா? கண்டிப்பாக இதில் எல்லாமே அடல்ட்ரியாக நீங்கள் பார்க்குறதால உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்குள்ள, நிறைய ஈவன் மேரேஜ் கப்புள்குள்ளேயே கூட, கப்புள்ஸ்குள்ளேயே கூட இந்த ஒரு விஷயம் நடக்காமலே இருக்கும். Because of your ego. ரெண்டு பேரோட ஈகோ, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பிரச்சனைகள் அதெல்லாம் மெயினாக மெஜாரிட்டியாக கொண்டு வரதுனால இந்த ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கும். இதனாலேயும் உங்களுக்குள்ளே இன்னும் அந்த டிஸ்டன்ஸ் வந்து பெருசாகிட்டே போகும். பட் ரெண்டு பேருக்கும் அந்த எண்ணங்கள் இருக்கும். ஸோ இந்த ஒரு லவ் ஷேரிங் எண்ணங்கள் இருக்கும். பட் அது வந்து ப்ராக்டிக்கலாக கொண்டு போக முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு விஷயம் தடுக்குது. அதை நீங்கள் வந்து பேசுனா சரியாயிடும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதற்கான ஒரு வாய்ப்பை யூனிவர்ஸ் உருவாக்கி கொடுக்கும். ஓகே, பட் உங்களுடைய உங்கள் பர்சனுடைய மெசேஜஸ் இதுதான். ஓகே, ஸோ ரிஷபராசி உங்களுடைய லவ் ரீடிங் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I love my partner அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.